ஹலோ நண்பர்களே, welcome to Sai Narpavi. இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு இந்த மாதிரி கத்திரிக்காவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி கத்திரிக்காவை நம்ம காம்போடே குழம்புக்கு சேர்த்துக்கலாம். ஒரு கடாயில் இந்த கத்திரிக்காவை நல்லா வறுத்தெடுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய்க்குள்ளே ஒவ்வொரு கத்திரிக்காயை சேர்த்துக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம மசால் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் சின்ன வெங்காயத்தை சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. இது கூடவே 3 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நறுக்கி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு இஞ்சி துண்டை இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு 6 பல் பூண்டை சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் புளிக்குழம்பு சேர்த்துக்கோங்க. புளிக்குழம்பு பொடி இல்லைன்னா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம 3 தக்காளி இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறமா உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் தேங்காய் வதக்கி எடுத்துட்டா போதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வதக்கி எடுத்தாச்சு. இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பூண்டை நம்ம அப்படியே சேர்க்கறதுக்கு பதில் எண்ணெயில் நல்லா வறுத்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிக்க ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, வெந்தயம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், 2 கொத்து கருவேப்பில் சேர்த்துக்கோங்க. ஒரு 15-20 சின்ன வெங்காயத்தை முழுசாக இந்த மாதிரி போட்டு நம்ம வதக்கிக்கலாங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ புளி இது கூட சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்க பூண்டை இப்போ சேர்த்துக்கலாங்க. பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த புளி பார்த்திங்கன்னா நம்ம நல்லா சுண்டி வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாங்க. பாருங்கள், புளி நல்லா சுண்டிடுச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாங்க. மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வறுத்த கத்திரிக்காவை ஒன்று ஒன்றா மசாலா கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கொத்தமல்லி ஒரு மணத்துக்காக இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலக்கி விட்டுருங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்க விட்டு நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி குழம்ப நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.